Hi friends, welcome to triple seven Tamilan media. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியா சம்மந்தமான வேலைவாய்ப்பு தகவல்கள் வந்து இன்று முதல் நம்முடைய சேனலில் வந்து பதிவு செய்யப்படும். என்னென்ன வேக்கண்ட் வருது, வேலைவாய்ப்பு தகவல்கள் வருதோ அதை வந்து நம்முடைய தளத்தின் மூலமாக ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோஸ் ஷார்ட்ஸ் மூலிமா வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா அதில் உள்ள நம்பரு ப்ளஸ் இமெயில் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபர்தராக வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, மற்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து அதில் கொடுக்கப்படும். சரிங்களா? இதில் வந்து என்னென்ன வேலைகள்லாம் வந்து நம்ம அவைலபிலிட்டி இருக்குது, மேக்ஸிமம் என்னென்ன வேலைக்கெல்லாம் வரலாம் சவுதி அரேபியா அப்படின்றதையும் ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம வந்து சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து பேசிக்கான ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரைவர் கேட்டகரியிலேருந்து சரி, டிரைவரு, சூப்பர்வைசரு, ஸ்டோர் கீப்பரு, அதுக்கப்புறம் இன்ஜினியரு, அப்புறம் வந்து A C technician, plumber, electrician, master, parotta master, biryani master, tea master, juice mixer, juice making master இருக்காங்களா, ஜூஸ் வந்து இது பண்ணுறது போடுறது அந்த மாதிரி இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பீஸா, பர்கர் இந்த மாதிரி கேட்டகரி உள்ள ஜாப்ஸும் வந்து அவைலபிள் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் கேட்டகரி இருக்குது, ஃபோர்மேன் கேட்டகரி இருக்குது. எல்லா கேட்டகரிலையுமே நம்மக்கிட்ட வேலைவாய்ப்பு அவைலபிலிட்டி இருக்குது. அது நம்ம சவுதி அரேபியா மட்டும் கிடையாது, துபாய், குவைத்து, பக்ரைன், ஓமன், அது போக சிங்கப்பூர், மலேசியா ப்ளஸ் யூரோப்பியன் கண்ட்ரீஸும் சம் டைமில் வந்து ஜாப் அவைலபிலிட்டி வரும். ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய ஜாப் அவைலபிள் வரும்போது நான் உங்களுக்கு வந்து அதுக்கான தகவல் எல்லாத்தையுமே கொடுத்துருவேன். எவ்வளோ சேலரி, ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன, என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அதை நீங்கள் அப்ளை பண்ணி ஃபர்தராக மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? மற்ற நம்பர் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து கீழே கொடுக்குறேன். அதில் ஃபர்தராக நீங்கள் அந்த குரூப் ஒன்று இருக்குது, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்ன ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலும் வந்துட்டுருக்கும். சரிங்களா? மற்ற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதில் எஸ்எம்எஸ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணப்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சிவியை ப்ராப்பராக வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். ஒரு வந்து ஒரு இன்ஜினியராக போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு இன்ஜினியரிங் கேட்டது மாதிரி ஒரு சிவி ஒன்று ரெடி பண்ணிக்கிறேங்க. இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறும். இப்போ வந்து நீங்கள் ஒரு சூப்பர்வைசராக இருக்கீங்க, ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கீங்க, ஒரு வந்து நர்ஸாக இருக்கீங்க, இல்லை வந்து ஏசி மெக்கானிக்கல் ப்ளம்பராக இருக்கீங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் the CV இருக்குது. அந்த டைப்பில் வந்து சிவி ரெடி பண்ணிக்கிறேங்க. அது போக உங்களுடைய படித்த சர்டிஃபிகேட், டென்த்து டுவெல்த்து டிகிரி ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை ஒன் பை ஒன்னாக வந்து கம்ப்யூட்டர் கலர் ஸ்கேனிங் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு கீழே உங்களுடைய பாஸ்போர்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அதுக்கு கீழே உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் அட்டாச் பண்ணணும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய photo full size half size photo crystal கிளாரிட்டியில் இருக்கணும். பேக்ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட்டில் இந்த ஃபார்மேட்டில் வந்து எல்லாமே கம்ப்யூட்டர் கலர் ஸ்கேனிங்கு. ஒரு பிடிஎஃப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து நான் சொன்ன ஃபார்மேட்டில் சிவி, உங்களுடைய படித்த certificate, experience certificate, passport front and back, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேக்சின் சர்டிஃபிகேட்டு, லாஸ்ட்டாக உங்களுடைய ஃபோட்டோ, இந்த ஃபார்மேட்டில் வந்து டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. இது வந்து இங்கேன்னு கிடையாது, நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து இந்த உங்களுக்கு வந்து சிவின்றது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னாலே இப்போ வந்து மேக்ஸிமம் சிவி இருந்தால் மட்டும்தான் வந்து அது அதை பார்க்கும்போதே ஓகே இந்த வேலைக்கு இந்த நபர் வந்து சரியான ஆள் அப்படின்றத அதை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. அதனால் அந்த ப்ராப்பராக சிவியை ரெடி பண்ணிக்கிறேங்க. ரெடி பண்ணி நம்மளுக்கு அனுப்பிவிட்டோம் அப்படின்னா அது ஃபர்தராக என்னென்ன வா டா இது வருது, வேகன்சி வருதோ நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து அவ்வப்போது அது வந்து பதிவு செய்யப்படும். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.